நாதாரிகள் புறப்பட்டு இருக்கிறாங்க நாதாரிகள்னா என்னன்னு எனக்கு அர்த்தம் தெரியாது ஆனா சொல்றேன் ஊதாரிகள்னா தெரியும் சில நாதாரிகள் புறப்பட்டு இருக்கிறாங்க நாம வந்து இந்த பட்டியல் சமூகத்து மக்களை ஏமாத்திரமா கொடியேற்ற முடியவில்லை பொதுக்கூட்டம் நடத்த முடியவில்லை பேரணி நடத்த முடியவில்லை மாநாடு நடத்த முடியவில்லை இப்படியெல்லாம் நெருக்கடிகள் இருபத்தை ஆண்டுகளாக நாம கூட்டணியில இருப்போம் கூட்டணி கட்சியாரனை ஒருத்தர் மேல ஏறி அந்த கொடியை மட்டும் கட் பண்ணுவான் என்ற உணவு காட்டினாங்க அந்த தம்பி ஒரு நாள் சிறுத்தை மாறுவான் பொறுமையாக இருங்க என்று நான் சொல்லி இருக்கிறேன் வண்டியில் கல்லெடுத்து அடிப்பான் அந்த தம்பிகள் ஒரு நாள் பூவெடுத்து வீசுவான் என்று நான் சொல்லி இருக்கிறேன் இன்றைக்கு இந்திய அரசியலையே மதச்சார்பின்மைக்கு எதிரானவர்கள் மதச்சார்பின்மைக்கு ஆதரவானவர்கள் என்று கூர்மைப்படுத்துகிற அரசியலை விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தான் முன்னெடுக்கிறது இதன் வலிமையை உணராதவர்கள் திருமாவளவருக்கு அரசியல் பண்ண தெரியல பேரம் பேச தெரியல மெயில் பண்ண தெரியல துணை முதலமைச்சர் வேண்டும் என்று கேட்க மறுக்கிறார் முதலமைச்சர் பதவியை பற்றியே நாங்க கவலைப்படல துணை முதலமைச்சர் பதவி எங்கள் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் பிரதமரை கைப்பற்றுங்கள் என்றுதான் வழிகாட்டி இருக்கிறார் அதுதான் அதிகாரம் உள்ள பதவி அதுதான் அரசு அதுதான் அதிகாரம் உள்ள பதவி தலித்துகள் பழங்குடி மக்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு பால பால உட்கருங்க இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் திருமாவளவனுக்கு தெரியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும் அட்வைஸ் பண்றான் அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது இதுதான் நோக்கம் அதுதான் நோக்கம் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த அரசியலை நாங்களும் கொட்டை போட்டுக்கிட்டு அரசியல் செய்தவர்கள் நாங்கள் தம்பி பத்தாண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பை பேசியவர்கள் நாங்கள் இருபத்தஞ்சு வருஷம் இந்த தில்லுமுள்ளு தேர்தல் அரசியலில் தாக்குப்பிடித்து நிற்கிறவர்கள் விடுதலை சிறுத்தைகள் சமகாலத்தில் எங்களோடு புறப்பட்டவர்கள் எங்கோ வழிதவறி போய்விட்டார்கள் எங்களோட வந்தவங்க தெரியல இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அரசியல் சக்தியாக நிவர்த்திருக்கிறது ஆந்திராவிலும் வேர் பிடித்திருக்கிறது தெலுங்கானாவில் கிளைபரப்பின் இருக்கிறது கேரளாவிலும் கர்நாடகாவிலும் மகாராஷ்டிராவிலும் துளிர்விட்டு நிற்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு எல்லா வரம்புகளையும் கடந்து வளர்ந்து நிமர்ந்து நிற்கிறது எங்களுக்கு யாருடைய அட்வைஸும் தேவையில்லை இதை செய்ய அதை செய்ய ஏன் உனக்கு பேச தெரியல அப்புறம் சில நாதாரிகள் புறப்பட்டிருக்கிறாங்க நாதாரிகள்னா என்னன்னு எனக்கு அர்த்தம் தெரியாது ஆனா சொல்றேன் ஊதாரிகள்னா தெரியும் தம்பி இருந்த பாலு சில நாதாரிகள் புறப்பட்டு நாம வந்து இந்த பட்டியல் சமூகத்து மக்களை ஏமாத்துறோமா இவன்கெல்லாம் என்ன சொல்றது இவருங்களுக்கு யாரு எப்படி பதில் சொல்றது இன்றைக்கு தமிழகத்திலே பட்டியல் சமூகத்து மக்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் சமூக தலத்திலும் அரசியல் தளத்திலும் பொருளாதார தளத்திலும் கலாச்சார தளத்திலும் கலை உலகத்திலும் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சி அதற்கு காரணம் என்பதை மறந்துவிடக் கூடாது தம்பி வேடன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன்ல பேசினான் அந்த தம்பி நான் முப்பத்தஞ்சு முப்ப நான் பேசுற அரசியல நீ மூணு நிமிஷத்துல பாட்டுல சொல்லி இருக்கிற எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த தம்பி சொன்னான் ஐயா பேசுறதுனால தான் எல்லாம் பாடுறோம் எங்களுக்கு அந்த துணிச்சல் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் காலரை தூக்கிவிட்டு கொண்டு ஒடுக்கப்பட்டவர்கள் தலை நிமர்ந்து நடக்கிறார்கள் என்று சொன்னால் இது போன்ற பரந்த வீதிகளில் வீறு நடை போடுகிறார்கள் என்று சொன்னால் பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் கோட்டு சூட்டோடு நடை போட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சியின் விளைவு என்ன தோழர்கள் கேட்டாங்க ஏன் நீங்க ஒரு ஆளு கோட்டு சூட்டு போட்டு வந்தா போதாதா ஏன் எல்லாரையும் போட சொல்றீங்க என் கண்ணார பார்க்கணும் கட்டிட வேலை செய்கிறவன் கோட்டு சுட்டோடு வர வேண்டும் ஆடு மாடு மேய்க்கிற தம்பிகள் கோட்டு போட்டுக் கொண்டு நடக்க வேண்டும் ஆட்டோ ஓட்டுகிற தம்பி கோட்டு சூட்டு போட்டு நடக்க வேண்டும் அவனுக்கு காக்கி சட்டை தான் கதி என்று எண்ணக்கூடாது துணி துணிதான் கதி என்று கிடக்க கூடாது காந்தி துணி இல்லாமலேயே இருந்தார் வெறும் உடம்போடு இருந்தார் அது அவருக்கு மரியாதை சமகாலத்தில் புகழ்பெற்ற தலைவராக விளங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கோட்டு சூட்டோடு தான் வெளியே போவார் அந்த குடும்பம் வறுமையிலே உழன்ற போதும் உடையிலே கவனம் செலுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் இன்னைக்கு என்னுடைய தம்பிகள் அத்தனை பேரும் என்னோட வந்து கோட்டு சூட்டோட நிற்கிறான் ப்ளூ ஷர்ட் ப்ளூ பேண்ட் ஒயிட் ஷர்ட் ரெட் டை அப்படியே அம்பேத்கர் மாதிரி நீ நடக்கணும் அம்பேத்கர் மாதிரி உணரணும் சனாதன சக்திகளை அம்பேத்கர் விட்டார் என்று நினைக்காதீர்கள் இதோ அம்பேத்கரின் பிள்ளைகள் இருக்கிறோம் அம்பேத்கரின் கருத்தியல் வாரிசுகள் இருக்கிறோம் எங்களை கூமுட்டைகள் என்று எண்ணாதீர்கள் கண்ணில் விரலை விட்டு தொழாகுவோம் அரசியல் பேச முடியாது அரசியல் வா அரசியல் பேசி ஒன்ன மாதிரி வெறும் சாதி வெறிய பேச திரு விடுதலை சிறுத்தைகள் ஆண்ட பரம்பரை வீர பரம்பரை என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ல அறிவு பரம்பரை ஞான வம்சத்தை சார்ந்தவர்கள் எங்கள் தலைவர் அம்பேத்கர் என்று சொல்லுகிற போது எங்களுக்கு ஏற்படுகிறது நாடி நரம்புகள் முறுக்கேறுகின்றன தலை நிமறுகிறது மீசை முறுக்கேறுகிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒருத்த டிப்டாப்பா மிடுக்கா டிரஸ் பண்ணிட்டு போறானா அவன் சிறுத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒருவன் நல்ல தமிழ் பெயர் சூட்டி இருக்கிறான் என்றால் அவன் விடுதலை சிறுத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தெளிவான கொள்கை அரசியல் ஒருவன் பேசுகிறான் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம் அவன் விடுதலை தெரியும் இதே திருச்சியா இந்த பேரணி நடத்துறதுக்கு முதல்ல அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க நாம ஆளுங்கட்சி கூட்டணில் தான் இருக்கிறோம் காவல்துறை சொன்னாங்க எங்களுக்கு அனுமதி தர சொல்லி மேலிடத்திலிருந்து எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வரல அனுமதி இல்லைன்றாங்க தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு காவல்துறை உச்ச உயர் நீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பு கொடிக்கம்பங்கள்லாம் வெளியேற்றணும் இடிக்கணும் அப்புறப்படுத்தணும் மற்ற கட்சி கொடிக்கம்பங்கள்லாம் அப்படியே இருக்கு போலீஸுக்கும் ஹைவேஸுக்கும் இதுதான் ஒரு வாய்ப்பு உடனே இறங்கிட்டாங்க காலத்தில் சிறுத்தைகள் கொடியெல்லாம் இடம் இவ்வளவு நெருக்கடிகளை தாங்கிக் கொண்டு இந்த களத்தில் நிற்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்ற முடியவில்லை பொதுக்கூட்டம் நடத்த முடியவில்லை பேரணி நடத்த முடியவில்லை மாநாடு நடத்த முடியவில்லை இப்படியெல்லாம் நெருக்கடிகள் இருபத்தைந்து ஆண்டுகளாக நாம் கூட்டணியில் இருப்போம் கூட்டணி கட்சி ஒருத்தர் மேலே ஏறி அந்த கொடியை மட்டும் கட் பண்ணுவான் என்ற உணவு காட்டினாங்க அந்த தம்பி ஒரு நாள் சிறுத்தையா மாறுவான் பொறுமையா இருங்க என்று நான் சொல்லி இருக்கிறேன் வண்டியில கல்லெடுத்து அடிப்பான் அந்த தம்பிகள் ஒரு நாள் பூவெடுத்து வீசுவான் என்று நான் சொல்லி இருக்கிறேன் இப்படித்தான் இந்த அடக்குமுறைகளையும் நெருக்கடிகளையும் தாக்குப்பிடித்து இந்த இயக்கம் கால் நூற்றாண்டு காலம் இந்த களத்திலே போராடி கொண்டிருக்கிறது தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக மாறி இருக்கிறது ஏன் திமுக ஆதரிக்கிறோம் திமுக கூட்டணியை விட்டு வெளியே நின்றால் என்ன ஆகிவிடும் என்ன ஏதாவது இன்கம் போதா இடி ரைடு வர போதா வேற என்ன செய்ய முடியும் உங்களால மாநில அரசாலும் ஒன்னும் பண்ண முடியாது மத்திய அரசாலும் ஒண்ணு பண்ண முடியாது நாங்கள் எதற்காக பயப்பட வேண்டும் யாருக்காக பயப்பட வேண்டும் என்ன நெருக்கடி நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள் பெரியாரின் பிள்ளைகள் மார்ச்சின் கருத்தியல் வாரிசுகள் அதனால் ஒரு முடிவை துணிவாக எடுத்து தெளிவாக எடுத்து உறுதியாக நிற்கிறோம் எல்லா கதையும் அடைச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ண போறாரு எங்களுக்கான காலம் கனியும் வரையில் நாங்கள் காத்திருப்போம் அதுதான் டெம்பரரி ஒரு தற்காலிகமான விளைச்சலுக்காக நாங்கள் அவசர அவசர முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள் அல்ல நான் சொல்லுவேன் எங்களை நோக்கி அதிகாரம் வரும் எங்களை நோக்கி நாற்காலிகள் வரும் எங்களை ஒரு ஓரமாக உட்கார் என்று நீ சொன்னால் அதுதான் அந்த மேடையின் மையமாக மாறும் எங்களை இறங்கி போய் ஒரு ஓரத்திலே நில் என்று சொன்னால் நாங்கள் நிற்கிற இடமே அந்த அவையின் மையமாக மாறுவோம் எங்களை ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை நிறுவுவோம் இதுதான் எங்கள் அரசியல் அருமை தோழர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கொண்டிருக்கிற உறவு என்பது கொள்கை உறவு இடங்களை பற்றி பேச்சுவார்த்தையில் முடிவு செய்து கொள்வோம் அது வேறு ஆனால் திமுக அரசோடு எங்களுக்கும் இருக்கிற விமர்சனங்களை தாண்டி நாங்கள் தேர்தல் உறவை வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னால் அது தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஒரு கொள்கை முடிவு அவ்வளவுதான் யார் புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என் உயிரின் உயிரான விடுதலைச் சிறுத்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும்